அவங்களுக்கெல்லாம் தெரியும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து நம்ம இதை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக நம்ம இந்த வீடியோ போடுறோம். ஓகேவா? சரி, நிறையா பிகினர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து இது தெரியாது. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். சரி, நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன நடந்தது அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். சரியா? நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன். என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த இடத்துல மார்க்கெட் இருக்கும்போதே நம்மளோட குரூப்பில் வந்து என்ன பண்ணியிருந்தேன், ஷேர் பண்ணியிருந்தேன். மார்க்கெட் வந்து மீட்டிங் ஆகும், மீட்டிங் ஆகி இந்த மீட்டிங் ஆகிற இடத்துல இருந்து யார் மேலே போவாங்க, யார் கீழே வருவாங்க அப்படின்றத நம்ம ஒரு லெவல் வச்சுருக்கோம். அந்த லெவல் பிரேக் பண்ணி யார் மேலே போகிறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி பாயிண்ட் என்ன பண்ணுவாங்க, மேலே போவாங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரியா? நம்ம குரூப்பில் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லெவல் பிரேக் ஆச்சு. அதே மாதிரி என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா,